ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சுயம்வரத்திற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்க மனமில்லா மனமோடு தன்னை தயார்படுத்திக் கொண்ட சந்திரலேகா சுயம்வர மண்டபத்திற்குள் தோழிகள் சூழ நுழைந்தாள். நேராக தன் தாய் தந்தையரின் அருகில் தனக்காக போடப்பட்டிருந்த ஆசனத்திலும் வந்து அமர்ந்தாள். அழைக்கப்பட்ட இளவரசர்களும் அரசர்களும் அவரவர் ஆசனங்களில் அமர்ந்திருந்தாலும் இந்திரஜித்தின் விழிகளை தவிர்த்து மற்ற அனைவரின் விழிகளும் சந்திரலேகா மீதுதான் இருந்தது. ஓரப்பார்வையை வீசி இந்திரஜித்தை கவனித்தான் பிரதாபச்சந்திரன். அவன் விழிகள் தவறி கூட சந்திரலேகா பக்கம் திரும்பவில்லை. அதை கண்டதும் அவன் மனதில் ஒரு குளிர்ச்சி. வீரவேந்தன் இந்திரஜித்தின் தோழன் என்ற பெயரில்தான் அவனோடு வந்திருந்தான். அவன் சுயம்வரத்தை காண வந்தவர்களின் கூட்டத்தில் அமர்ந்து நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான். சந்திரலேகாவை கண்ட அந்த கணம், ஆணவக்காரியே ஆனாலும் பேரழகிதான், இவள் பாதத்தில் வீழ்ந்து கிடப்பதில் தவறென்ன என்று நினைத்தான். வந்து அமர்ந்திருக்கும் இளவரசர்கள் மற்றும் அரசர்களின் இடையில் இந்திரஜித்தை தேடியது சந்திரலேகாவின் பதற்றமான விழிகள். இல்லை, அவனை எங்கும் காணவில்லை. தன் பெயரை பூங்கொடி என்று மாற்றி கூறிய அந்த தருணத்தை அவள் மனம் பழித்தது. சோலை நாட்டு இளவரசி என்று நினைத்து விட்டான். அதனால் அல்லவா சுயம்வரத்திற்கு வரவில்லை. ஆனாலும் தன் தந்தையின் நட்புக்காக இந்திரஜித்தின் தந்தை அவனை சுயம்வரத்திற்கு அனுப்பி வைப்பார். விருப்பமே இல்லை என்றாலும் அவன் இங்கு வருவான். தன்னை கண்டு அவன் அகம் மகிழ்வான். மாலையை அவன் தோளில் சூட்டிவிடலாம் என்று நினைத்தவளுக்கு பெரிய ஏமாற்றம். வந்திருந்த அரசர்கள் மற்றும் இளவரசர்களின் பெயரும் நாடும் அறிவிக்கப்பட்டது. அரசர் மெல்ல எழுந்து நின்றார். சுயம்வரத்தின் சில விதிமுறைகளை நான் அறிவித்து விடுகிறேன் என்றவர், இளவரசி சந்திரலேகா தான் விரும்பும் ஒருவனுக்கு மாலை சூட்டவே விரும்புகிறாள். அதனால்தான் இந்த சுயம்வரம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவள் ஒருவரை தேர்வு செய்யவில்லை என்றால் இளவரசர்களுக்கும் அரசர்களுக்கும் இடையில் போட்டி நடத்தப்படும். அதில் வெற்றி பெறும் அந்த வீரனுக்கு இறுதியாக இளவரசி சந்திரலேகா ஒரு போட்டி வைப்பார். அதிலும் வெற்றி காணும் அந்த மா வீரனையே மணாளனாக ஏற்றுக்கொள்வாள் இளவரசி. இளவரசி வைக்கும் போட்டி என்ன என்பதை அவரே கூறுவார் என்று கூறிவிட்டு அமர எழுந்து நின்ற சந்திரலேகா, நான் நடத்தும் இறுதி போட்டி என்னவென்றால், அந்த அழகான குரல், அது தன் பூங்கொடியின் குரல் அல்லவா? அதுவரை அலட்சியமாக எங்கோ விழிகளை ஓடவிட்டுக் கொண்டிருந்த இந்திரஜித்தின் விழிகள் அப்படியே நின்று நிதானமாக சந்திரலேகா மீது திரும்பியது. அவன் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது.
அவனது குறும்புகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த வீரவேந்தன் அவனது திடீர் மாற்றத்தையும் கண்டான். என்ன ஆயிற்று? சந்திரலேகாவின் குரலை கேட்டு ஏன் இவன் முகம் இப்படி மாறுகிறது? நடப்பவற்றை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தான். சந்திரலேகா வலப்புறமாக தன் கையை நீட்டி, அதோ அந்த கூட்டில் அடைப்பட்டு கிடக்கும் அரிகளோடு மோதி வெற்றி பெறும் மாவீரனையே நான் மணப்பேன் என்றாள். கூண்டில் அடைப்பட்டு கிடக்கும் சிங்கங்களின் மீது அனைவரின் கவனமும் திரும்பியது. வலிமையான இரு சிங்கங்கள் அந்த கூட்டில் கிடக்கின்றன. அந்த சிங்கங்களை கண்டு அவற்றின் கர்ஜனைகளை கேட்டு இளவரசர்கள் மற்றும் அரசர்களில் சிலரின் மனதில் பயம் தலை தூக்கியது. சந்திரகாந்தபுரத்து சிங்கங்களை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். அவற்றை அடக்குவதை விட அதற்கு இரையாவது எளிது. சந்திரலேகா தன் ஆசனத்தில் அமர்ந்தாள். இந்திரஜித்தின் விழிகள் பிரதாபச்சந்திரனை பார்த்தது. மிகுந்த ஆவலோடு சந்திரலேகாவையே பார்த்து கொண்டிருக்கிறான். வந்திருக்கும் அரசர்களிலும் இளவரசர்களிலும் அழகன் அவன்தான். சந்திரலேகா தனக்குதான் என்ற நம்பிக்கையோடு கம்பீரமாக அமர்ந்திருக்கிறான். இந்திரஜித்தின் விழிகள் பரிதாபமாக சந்திரலேகாவை பார்த்தது. அனைத்தையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த வீரவேந்தனின் மனதில் ஒரு சந்தேகம். ஒரு பெண்ணிடம் தன் மனது சிறைப்பட்டு கிடக்கிறது என்று இந்திரஜித்து கூறியது சந்திரலேகாவை பற்றியா? சந்திரலேகாவை பற்றி என்றால் ஏன் சந்திரலேகாவின் சுயவரத்திற்கு அவன் வர மறுத்தான்? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் சந்திரலேகா தான் அவன் மனம் கவர்ந்த அந்த பெண் என்பது மட்டும் அவனுக்கு உறுதியானது. சுயம்வரம் ஆரம்பமாகட்டும் அரசர் அறிவிக்க எழுந்து கொண்ட சந்திரலேகா பூமாலையை கையில் எடுத்தாள். தோழிகள் சூழ அரசர்களையும் இளவரசர்களையும் நோக்கி நடந்தாள். முதல் இளவரசனை அவள் நெருங்கும் போது அவர் யார் என்று ஒரு காவலன் உரக்க அறிவித்தான். ஒவ்வொருவரையாக கடந்து வந்தவள் பிரதாபச்சந்திரனையும் தாண்டிவிட்டாள். அவன் முகம் ஏமாற்றத்தில் சுருங்கி போனது. இந்திரஜித்தை நெருங்கும் தருணம் ஓடி வந்த அந்த தோழி, இளவரசியாரே, தாங்கள் ரத்தினபுரத்திற்கு அனுப்பிய ஒற்றன் ஒரு செய்தியோடு வந்திருக்கிறான் என்றாள். அது இந்திரஜித்தின் செவியையும் எட்டியது. அவன் சட்டென்று தன் செவியை தீட்டினான். என்ன செய்தி அது? அவள் குரலை தாழ்த்தி கேட்க, ரத்தினபுரத்து இளவரசர் இந்திரஜித் சுயம்வரத்திற்கு வந்திருப்பதாக அவரது நாட்டில் ஒரு செய்தி உலா வருகிறதாம். அவரது அன்னை தங்களை மருமகளாக அடைய விரும்புவதால் அவரை சுயம்வரத்திற்கு அனுப்பி வைத்திருப்பதாக ஒற்றன் கூறுகிறார். அந்த தோழி கூறுவது தெள்ளம் தெளிவாக இந்திரஜித்தின் செவியை எட்டியது. அப்போதுதான் சந்திரலேகா தன்னை தான் மணக்க விரும்புகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. தான் சுயம்வரத்தில் கலந்து கொள்ளாததால் அல்லவா, தன்னை பற்றி அறிய அல்லவா ஒற்றனை தன் நாட்டிற்கு அனுப்பியிருக்கிறாள். தான் யார் என்று வெளிப்படுத்த அவன் மனம் துடித்தது. ஆனால் பிரதாபச்சந்திரன் அவன் தன்னை தவறாக நினைத்து விடுவானே என்று அஞ்சி அமைதி காத்தான். சந்திரலேகாவின் விழிகள் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த அரசர்கள் இளவரசர்களை ஒரு சுற்று சுற்றி வந்தது. இந்திரஜித் இங்கு இல்லையே? அந்த தோழியிடம் அவள் கேட்க, சுயம்வரத்தில் கலந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் சுயம்வரத்தை பார்க்க வந்தவர்களின் கூட்டத்தில் நிற்கிறாரோ என்னவோ? அந்த தோழி தன் சந்தேகத்தை கூற, வேட்டையூர் இளவரசர் வீரவேந்தன் என்று அந்த காவலர் உரக்க கூறினார். இந்திரஜித்தை நெருங்கிய நேரம் சந்திரலேகாவின் பாதத்தின் வேகம் குறைந்து போக அவளுக்கு இந்திரஜித்தின் மீது சந்தேகம் வந்துவிட்டதோ, அவள் இந்திரஜித்தின் கழுத்தில் மாலை அணிவிப்பாளோ என்ற சந்தேகத்தோடும் பதற்றத்தோடும் அவர்களையே பார்த்தபடி நின்றான் பிரதாபச்சந்திரன். அவனை ஏறிட்டு கூட பாராமல் சுயம்வரத்தை பார்க்க வந்த மக்களின் கூட்டத்தில் விழிகளை ஓடவிட்டபடியே இந்திரஜித்தையும் கடந்து விட்டாள். இப்போதுதான் பிரதாபச்சந்திரனின் உயிர் திரும்பியது. ஒருவரையும் தேர்வு செய்யாமல் திரும்பும் போது இந்திரஜித்தின் வலக்கை கட்டு அவள் விழிகளில் சிக்கியது. நின்று நிதானமாக அவனை ஏறிட்டு பார்த்தாள். இந்திரஜித்தின் சாயல் அவனிடம் இருக்கிறது. இப்படி மாறுவேடம் அணிந்து வருவான் என்று அவள் எப்படி நினைப்பாள்? அது இந்திரஜித் இல்லை என்று அவள் மனம் நினைத்தது. அவனை தாண்டி செல்லும் போது அவள் விழிகளில் நீர்த்திரை. அது இந்திரஜித்தின் மனதை ஈட்டியாக தைத்தது. போட்டி ஆரம்பமாகட்டும் அரசர் கூற போட்டியும் ஆரம்பமானது. அரசர்களும் இளவரசர்களும் மோதிக்கொண்டனர். அனைவரையும் தோற்கடித்த பிரதாபச்சந்திரன் இறுதியில் இந்திரஜித்தோடு மோதினான். அதுவரை தன்னோடு மோதியவர்களை எல்லாம் எளிதில் தோற்கடித்த இந்திரஜித் பிரதாபச்சந்திரனிடம் தோற்று போனான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒருவராலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன், சந்திரலேகாவால் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த வீரன் எப்படி தோற்று போனான்? அவளுக்கு வியப்பு. அவன் தோற்கவில்லை, தன் தோழனுக்கு விட்டு கொடுத்தான் என்பதை அவர்கள் அறிய வாய்ப்பேது? ஆனால் இந்திரஜித்தையே தோற்கடித்து விட்டதாக நினைத்த பிரதாபச்சந்திரனின் மனம் ஆணவத்தில் ஆடியது. இப்போது மைதானத்தில் பிரதாபச்சந்திரன் மட்டும் தனியாக நிற்கிறான். ஒவ்வொருவரையாக தோற்கடித்து பிரதாபச்சந்திரன் முன்னேறி வரும் போதும் தன் நாட்டு சிங்கங்களிடம் அவன் தோற்று பின்வாங்குவான் என்ற நம்பிக்கையோடுதான் அமைதியாக அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாள் சந்திரலேகா. அவள் மனம் முழுவதும் இந்திரஜித் மட்டுமே இருக்கிறான். அவள் விழிகள் அவனை தேடி அலைந்து கொண்டும் இருந்தன. அதோ அந்த சிங்கங்கள் திறந்து விடப்பட்டது. அவை கர்ஜனையோடும் ஆக்ரோஷத்தோடும் பிரதாபச்சந்திரனை நோக்கி பாய அவனும் அவற்றை எதிர்த்து போட்டி போட தயாரானான். ஆனால் அவற்றின் நகங்கள் பட்டு அவன் உடலில் பலத்த காயங்கள். ஆனாலும் விடாமல் அவன் மோத ஒரு தருணத்தில் சிங்கங்களுக்கு அவன் இரையாகி விடுவானோ என்று இந்திரஜித்தும் வீரவேந்தனும் அஞ்சினர். இந்திரஜித்தின் விழிகள் வீரவேந்தனை நோக்கி ஏதோ சைகை செய்தது. பிரதாபா, தோல்வியை ஒப்புக்கொள். இந்த இடத்தில் வீரத்தை அல்ல விவேகத்தை தான் காட்ட வேண்டும் என்று உரக்க கத்தினான் வீரவேந்தன். தன் ஆசனத்திலிருந்து எழுந்து நின்ற அரசர், வீரனே, நன்றாக சிந்தித்து ஒரு முடிவுக்கு வா.
போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள நீ விரும்பினால் விலகிக் கொள்ளலாம் என்று கூறிய அரசர் சிங்கங்களின் காப்பாளரை பார்த்தார். அவரும் விரைந்து வந்து சிங்கங்களை தன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தார். மீண்டும் பிரதாபச்சந்திரனை பார்த்த அரசர், தோல்வியை ஒப்புக்கொண்டு பின்வாங்குகிறாயா என்று கேட்டார். செருக்கோடு தன் மார்பை விரித்து நின்ற பிரதாபச்சந்திரன், மாவீரன் இந்திரஜித்தையே தோற்கடித்த எனக்கு இந்த சிங்கங்கள் எம்மாத்திரம் என்று கேட்டான். அதை கேட்டு இந்திரஜித்தும் வீரவேந்தனும் நடுங்கி போயினர். அவர்கள் அதிர்ச்சியோடு அவனை பார்க்க சந்திரலேகாவின் விழிகள் மட்டுமல்ல, கூடியிருந்த அனைவரின் விழிகளும் இந்திரஜித்தை தேடியது. ஆனால் எங்கே இந்திரஜித்? ரத்தினபுரத்து இளவரசர் இந்திரஜித்தையா கூறுகிறீர்? அரசர் எடுத்து கேட்டார். ஆம், அவனை பற்றி தான் கூறினேன். இந்திரஜித் சுயம்வரத்திற்கு வரவில்லையே? அரசர் கேட்க, வேட்டையூர் இளவரசன் வீரவேந்தனாக சுயம்வரத்திலும் போட்டியிலும் கலந்து கொண்டவன் இந்திரஜித்து தான் என்று கூறினான் பிரதாபச்சந்திரன். அனைவரின் விழிகளும் இப்போது வீரவேந்தனாக நிற்கும் இந்திரஜித்தின் மீது திரும்பியது. நான் அப்போதே நினைத்தேன், இந்த வீரன் தோற்க மாட்டான், தோற்று கொடுத்திருப்பான் என்று மக்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். இளவரசே, ஏன் இந்த நாடகம்? அரசர் கோபமாக கேட்டார். அதற்கான பதிலை நானே கூறுகிறேன் என்ற பிரதாபச்சந்திரன், இளவரசி சந்திரலேகா ஆணவத்தின் சிகரம் என்று அவனும் அறிவான். அதனால் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள அவன் விரும்பவில்லை. ஆனால் அவன் அன்னையின் விருப்பத்திற்காக சுயம்வரத்தில் கலந்து கொண்டான். எங்கே தன் அழகிலும் வீரத்திலும் மயங்கி இளவரசி மாலை சூட்டி விடுவாளோ என்று அஞ்சிதான் மாறு வேடத்தில் வந்திருக்கிறான். பிரதாபச்சந்திரன் கூற கோபமாக எழுந்த சந்திரலேகா, நான் ஆணவக்காரி என்று அவருக்கு எப்படி தெரியும்? அவர் அதை தங்களிடம் கூறினாரா? கண்களில் அனல் பறக்க கேட்டாள். இந்திரஜித் என் நண்பன் என்பது அனைவரும் அறிந்ததுதானே. அவன் என்னிடம் கூறியதை தான் நான் உங்களிடம் கூறினேன். என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் அவன் இங்குதானே இருக்கிறான். அவனிடமே கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் இளவரசியாரே. சந்திரலேகாவின் மனம் தவறியும் அவனை நாடிவிடக் கூடாது என்று நினைத்துதான் இந்திரஜித்தை காட்டிக் கொடுத்தான் பிரதாபச்சந்திரன். சந்திரலேகாவின் விழிகள் இந்திரஜித்தை பார்த்தது. இவர் கூறுவதில் உண்மை ஏதும் உள்ளதா என்று வினவினாள். ஆம் என்று அவன் கூற அவள் முகம் கோபத்தில் சிவந்தது. ஆணவத்தின் சிகரம் என்று தாங்கள் எப்படி அறிந்தீர்? கோபமாக அவள் கேட்க, மன்னிக்க வேண்டும் இளவரசியாரே, அதை கூற நான் விரும்பவில்லை. அப்படியென்றால் விலகிச் செல்லுங்கள். கோபமாக கத்தியவள் போட்டி தொடரட்டும் என்று கூறிவிட்டு தன் ஆசனத்தில் அமர்ந்தாள். காப்பாளர் சிங்கங்களை விடுவிக்க பாய்ந்து வந்த சிங்கங்கள் பிரதாபச்சந்திரனை ஒரே தாவில் வீழ்த்தியது. மைதானத்தின் நுழைவாயிலை எட்டியிருந்த இந்திரஜித் அந்த காட்சியை கண்டு நடுங்கினான். கண நேரம் தாமதித்தாலும் தன் உயிர் நண்பனின் உயிர் பறந்துவிடும். தன் வேடத்தை கலைத்தவன் மைதானத்திற்குள் பாய்ந்தான். அதை கண்ட மக்கள் இந்திரஜித் இந்திரஜித் என்று ஆர்ப்பரித்தனர். சிங்கங்களின் பிடியில் சிக்கிய பிரதாபச்சந்திரன் தன் மரணத்தை முன்னால் கண்டான். தன் மரணம் உறுதி என்று அவன் மனம் முடிவு செய்த அந்த தருணம் சந்திரலேகா தனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் தன் உயிர் மட்டும் தனக்கு கிடைத்தால் போதும் என்று நினைத்தான்.
பாய்ந்து வந்த இந்திரஜித் அவனை கடித்து குதற தயாரான சிங்கத்தின் வாயை தன் இரு கரங்களாலும் பிடித்துக் கொண்டான். எழுந்து செல் பிரதாபா! ஆணையாக ஒலித்தது இந்திரஜித்தின் குரல். உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடி வீரவேந்தனின் அருகில் வந்தான் பிரதாபச்சந்திரன். அவனை கோபமாக பார்த்த வீரவேந்தன், தவளை தன் வாயால் கெடுமாம், அதை இன்றுதான் நேரில் காண்கிறேன் என்றவன் தோழனுக்கு தோள் கொடுக்க தோற்றவனாக தன்னை தாழ்த்தியவனின் தோளில் ஏறி மிதித்து வெற்றி காண துடித்தாயோ ஏளனமாக கேட்டான். பிரதாபச்சந்திரனின் தலை குனிந்தது. அவனை வென்ற செருக்கில் அரிகளை அடக்க துணிந்து அவமானப்பட்டு நிற்கிறாய். காட்டி கொடுத்தவனே ஆனாலும் உயிர் நண்பன் அல்லவா என்று தன் உயிரை துச்சமாக நினைத்து உன் உயிரை காத்தவனை உன் உயிர் உள்ளவரை மறவாதே என்றவன் நடப்பதை கவனித்தான். காயப்பட்ட இந்திரஜித்தின் கையிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. ஆனாலும் சிங்கத்தின் வாயை பிடித்து கிழிப்பதில் கண்ணாக இருந்தான். இரண்டாவது சிங்கத்திற்கு இரையாகாமல் இருக்கும் முயற்சியிலும் அவனுக்கே வெற்றி. ஆனால் சிங்கங்களின் கையில் சிக்கி இந்திரஜித்தின் உயிருக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று சந்திரலேகாவின் மனம் அஞ்சிய போதும் தன்னை ஆணவத்தின் சிகரம் என்று அவன் நம்பியது எப்படி? அது அவள் கோபத்தை தூண்ட சினத்தில் சிவந்த முகத்தோடு மனதில் பதற்றத்தை புதைத்துவிட்டு நடப்பதை கவனித்தாள். அவன் கரத்தில் இருந்து வழியும் ரத்தம் அது அவள் இதயத்தில் கசிந்தது. அவள் வாளால் அவள் ஏற்படுத்திய காயம் அல்லவா? சிறிது நேரத்திலேயே இரண்டு சிங்கங்களும் அவனது வீரத்திற்கு அடிபணிந்து பின்வாங்கியது. மாவீரன் இந்திரஜித் வாழ்க வாழ்க என்று மக்கள் முழக்கமிட எழுந்து நின்ற அரசர், இளவரசரே, தாங்கள் தங்கள் தோழனை காக்கத்தானே களத்தில் இறங்கினீர், போட்டியில் கலந்து கொள்ள விரும்பவில்லையே தன் ஐயத்தை முன்வைத்தார். தோழனை காப்பது மட்டும் லட்சியம் என்றால் அரிகளை அடக்க வேண்டிய அவசியம் என்ன? அவனை காப்பாற்றி மட்டும்தானே இருப்பேன். அப்படியென்றால் அரசர் கேட்க, பூங்கொடியாக நான் அறிந்த என் மனம் கவர்ந்த இளவரசியை அடைவதே என் லட்சியம் என்றான். கோபமாக துள்ளி எழுந்த சந்திரலேகா, ஆணவத்தின் சிகரம் என்றீரே, அதை நான் கூறவில்லை இளவரசியாரே, அது யாரோ பரப்பிய புரளி. என்னதான் கூற வருகிறீர்? அவள் கோபமாக கேட்க, என் மனம் கவர்ந்தவளை நான் அறிவேன். காற்றில் வந்த புரளியை துச்சமாக நினைக்கிறேன். உன்னை அடையவே விரும்புகிறேன். அவன் வார்த்தையில்தான் என்ன ஒரு காதல். அரசரின் விழிகள் சந்திரலேகாவை நோக்கி திரும்பியது. அவள் தாயாரின் விழிகளும் அவளை நோக்கி திரும்ப அதன் பொருளை புரிந்து கொண்டவள் மறுபேதும் கூறாமல் மாலையோடு வந்து இந்திரஜித்தின் கழுத்தில் அணிவித்தாள். பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.